பொங்கல் திருநாளை ஒட்டி பொதுமக்கள் சொந்த ஊருக்கு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் நமது செய்தியாளர்கள் காத்திருக்கின்றனர். சென்னை தாம்பரத்திலிருந்து நமது முதன்மை செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ், சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து செய்தியாளர் தயானந்தன், எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து செய்தியாளர் ராகவேந்திரன், சென்னை KK நகர் பேருந்து நிலையத்திலிருந்து செய்தியாளர் செல்வகுமார், சென்னை கோயம்பேட்டிலிருந்து செய்தியாளர் பிரசாத் ஆகியோரும் இணைந்துள்ளனர். அவர்களிடமிருந்து கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம். சொந்த ஊருக்கு செல்ல சுபாஷ், சொந்த ஊருக்கு செல்ல அங்கு எந்த மாதிரியான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன?
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பான வகையில் பொதுமக்களும் பயணிகளும் கொண்டாடும் வகையில் தமிழக போக்குவரத்துறை சிறப்பான ஏற்பாடுகளை விரிவான வகையில் செய்துள்ளது என்றுதான் கூறப்பட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் பேருந்துகளின் எண்ணிக்கையை உயர்த்தி பொதுமக்கள் எந்தவித சிரமமின்றி தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று இலகுவாக பயணத்தை மேற்கொண்டு கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளது. கடந்த ஆண்டை பொறுத்தவரை 24,000 பேருந்துகள் இயக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு 27,256 பேருந்துகளை தமிழக போக்குவரத்துறையானது பொதுமக்களுக்காக விட்டுள்ளது. அந்த வகையில் பார்க்கும்போது தாம்பரம், அதாவது ஏற்கனவே கடைசி நேர கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக கோயம்பேடு மட்டுமில்லாமல் 5 இடங்களில் மாற்றி அமைத்து போக்குவரத்து தடங்களை மாற்றி அமைத்து பொதுமக்கள் இலகுவாக செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது கடந்த காலில். அதை நாம் அறிந்த ஒன்றை. இந்த நிலையில் தாம்பரத்திலிருந்து எந்தெந்த வகையான பேருந்துகள் இயக்கப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது தாம்பரம் பேருந்து நிலையிலிருந்து திருச்சி வழியாக சொல்லக்கூடிய திருச்சி பேருந்துகள் அனைத்தும் வந்து தாம்பரம் பேருந்து நிலையிலிருந்து புறப்படுகிறது. இது செமி டீலக்ஸ் உள்ளிட்ட அனைத்து பேருந்துகளும் தாம்பரம் பேருந்து நிலையத்திலிருந்து இறக்க செல்கிறது. அதே போன்று தாம்பரம் ரயில் நிலையத்திற்குள்ளாக உள்ள அமைக்க ஒரு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது திருவண்ணாமலைக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் அனைத்தும் அந்த ரயில் நிலையத்தை ஒட்டி உள்ள ஒரு தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள பேருந்துக்குள்ள நிலையத்திற்குள் திருவண்ணாமலை பேருந்துகள் அனைத்தும் அங்கிருந்து புறப்படுகிறது. அதே போன்று தாம்பரத்துக்கு அருகே உள்ள மெப்ஸ் எனக்கூடிய தாம்பரம் மெப்ஸ் அண்ணா பேருந்து நிலையம் அருகே கும்பகோணம், தஞ்சாவூர், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, அதாவது பண்ருட்டி மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாம் மெப்ஸிலிருந்து இயக்கப்படுகிறது. தாம்பரம் பகுதி ஏற்கனவே நமக்கு தெரியும் நெரிசலான பகுதி. ஆகவே 3 இடங்களில் தாம்பரத்தை பொறுத்தவரை வெவ்வேறு இடங்களில் செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கடைசி நேர நெரிசலை தவிர்க்கும் வகையில் அதிக அளவிலான பேருந்துகள் தொடர்ச்சியாக இயக்கப்பட்டு வருவதை பார்க்கலாம். பொதுமக்கள் தற்போது ஆர்வத்துடனே, அதாவது விடுமுறை காலமானது ஞாயிற்றுக்கிழமை இன்று தொடங்க இருந்தாலும் வெள்ளிக்கிழமை இன்றிலிருந்தே புறப்படுவதற்கான தயார் நிலை இருப்பதை நாம் காணப்படுகிறது. பயணிகள் பலரும் பேருந்து நிலையத்தை முற்றுகையிட்டு தற்போது தொடர்ச்சியாக தங்கள் பயணத்தை மேற்கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. எந்தவித சிரமமின்றி செல்லும் வகையில் பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருப்பதை நாம் காணப்படுகிறது. கீர்த்தனா.
சுபாஷ், தொடர்ந்து இணைந்திருங்க.
தயானந்த், சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து தயானந்த் இணைஞ்சிருக்காரு. எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து எந்த மாதிரியான வசதிகள் செஞ்சிருக்காங்க, அதை பத்தி பதிவு செய்யுங்க.
நாம் தற்போது சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருக்கிறோம். அதாவது வரும் 15ஆம் தேதி தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் சென்னையிலிருந்து மக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக சென்ட்ரலிலிருந்து பல்வேறு சிறப்பு ரயில்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த ரயில்வே இன்று இரவு 8:30 மணி முதல் சுவிதா ரயில் என ஒரு சிறப்பு கட்டண ரயிலானது இயக்கப்படுகிறது. அதாவது இந்த சுவிதா ரயில் கட்டணம் என்பது சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரை செல்வதாகும். அதாவது சென்ட்ரலிலிருந்து பெரும்பாலும் தமிழகத்திற்கு மேற்கு மாவட்டங்கள் செல்வதற்காகத்தான் பெரும்பாலான ரயில்கள் தற்போது சென்ட்ரலிலிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. மற்றும் தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்காக எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்தும் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்தும் பெரும்பாலான ரயில்கள் இயக்கப்படும் நிலையில் தற்போது சென்ட்ரலிலிருந்து சுவிதா சிறப்பு கட்டண ரயில்கள் சிறப்பு ரயில்களாக இயக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரலிலிருந்து எர்ணாகுளம் வரையிலும் பொள்ளாச்சி வரையிலும், அது மட்டும் இல்லாமல் கொச்சுவேலி, கேரளா மாநிலத்தில் இருக்கும் கொச்சுவேலி வரையிலும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த சுவிதா சிறப்பு ரயிலானது சென்னையிலிருந்து காட்பாடி, சேலம் வழியாக நாகர்கோவில் வரை இயக்கப்படுகிறது. அது இப்போ தற்போது இன்று தொடங்கும் இந்த சிறப்பு ரயில் பயணமானது 14ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இதனையடுத்து சொந்த ஊர்களிலிருந்து மக்கள் திரும்ப சென்னை வருவதற்காக 16ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த சுவிதா ரயில் மட்டுமில்லாமல் தற்போது அதாவது முன்பதிவில்லாத ரயில்களும் இயக்கப்படுகிறது. அதாவது அந்தியோதயா என தொடங்கப்பட்ட தென்னக ரயில்வேயால் தொடங்கப்பட்ட அந்த அந்தியோதயா திட்டமும் தற்போது கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இந்த அந்தியோதயா ரயில்கள் முழுவதுமே பயணிகளுக்கு முன்பதிவில்லாத ஒரு ரயிலாக இயக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது பயணிகளின் ஒரு சரிவர ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தினால் இந்த திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனையடுத்து எர்ணாகுளம் வரை, அதாவது சென்னையிலிருந்து சேலம், கோவை வழியாக செல்லும் இந்த எர்ணாகுளம் வரைக்கும் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தாம்பரத்திலிருந்தும் தென் மாவட்டங்களுக்கு திருநெல்வேலி வரையும், விழுப்புரம், திருச்சி வழியாக செல்லப்படும் திருநெல்வேலி வரைக்கும் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இது செங்கோட்டை வரைக்கும் இருக்கிறது. இது போன்ற பல்வேறு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் நிலையில் தற்போது கூட்டமானது இன்று இரவு இன்று சாதாரண வழக்கத்தை விட கொஞ்சம் சற்று அதிகமாகத்தான் இருக்கிறது. இதற்காக சென்ட்ரலில் அதாவது பல்வேறு இடங்களில் சிசிடிவி பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. போலீஸ் பாதுகாப்பு, அதாவது இருக்கும் ஒவ்வொருடைய பயணிகளின் உடைமைகளையும் கடுமையான சோதனைக்கு பின்னரே காவல்துறையினர் தற்போது உள்ளே அனுமதித்து வருகின்றனர். இது வழக்கமான சோதனை என்றாலும் கூட ஒரு பண்டிகை காலங்களில் அதிக அளவிலான சோதனைகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இது இல்லாமல் கூட்ட நெரிசல் அதிக அளவில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் ரயில்வே போலீசாரின் கண்காணிப்பும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற பல்வேறு ஏற்பாடுகளுடன் தற்போது பொங்கல் சிறப்பு ரயில்களும் இயக்கப்படுவதாக ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கீர்த்தனா.
சென்ட்ரல் ரயில் நிலைய சேவைகளை பற்றி கேட்டோம். தொடர்ந்து எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து செய்தியாளர் ராகவேந்திரன் இணைந்திருக்கிறார். ராகவேந்திரன், சொல்லுங்க, அங்க இருக்கிற ரயில் சேவைகளை பத்தி பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீர்த்தனா. நான் தற்போது நின்று கொண்டிருப்பது சென்னை எழும்பூர் ரயில் நிலையமாகும். வரும் 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னையில் பணிபுரிபவர்களான அவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லக்கூடியவர்கள் தங்களது ஆர்வத்தை காட்டிட்டு வராங்க. இதனையொட்டி அரசு பேருந்துகள் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் ரயில்களும் சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட்டு வருகிறது. நான் தற்போது நின்று கொண்டிருக்கும் எழும்பூர் ரயில் நிலையம் பொதுவாக பண்டிகை காலகட்டங்களில் கூட்டம் சற்று அதிகமாகவே காணப்படும். ஆனால் தற்போது அந்த நிலையில் இல்லை, இயல்பான கூட்டமாகவே காணப்படுகிறது. இதற்கு காரணம் வரும் திங்கட்கிழமை தமிழக அரசு விடுமுறையாக அறிவித்திருக்கிறது. எனவே இந்த 4 தினங்களில், அதாவது நாளை, நாளை மறுநாள், அதுக்கு அடுத்த நாள் போல அந்த கூட்டங்கள் அதாவது செல்லக்கூடிய கூட்டங்கள் பிரிந்து செல்வதற்குண்டான வாய்ப்பு அதிகம் என்று ரயில்வே துறை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது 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 இதனால் இதற்கு இது எனவே இது போன்ற காலகட்டங்களில் இன்று கூட்டம் குறைவாகவே காணப்படும் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நாளை அதாவது நாளை விடுமுறை தொடங்குகிறது. எனவே நாளை தனியார் நிறுவனங்கள் பணிபுரிபவர்கள் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. எனவே நாளை சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக சில ரயில்வே அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. நாளை சுவிதா எக்ஸ்பிரஸ் எனப்படுகின்ற சிறப்பு ரயில் நாளை 10:20க்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து நெல்லை மாவட்டத்திற்கு செல்ல உள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து இன்று, அதாவது நெல்லை அதாவது எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 மணிக்கு மேல்தான் தென் மாவட்டங்களுக்கு அதிக அளவிலான ரயில்கள் இயக்கப்படுகிறது. எனவே தற்போது இயல்பான கூட்டமே காணப்படுகிறது. எதிர்பார்த்த அளவிற்கு கூட்டம் இல்லை என்றே கூறலாம் கீர்த்தனா.
தொடர்ந்து சென்னை கோயம்பேட்டிலிருந்து செய்தியாளர் பிரசாத் இணைந்திருக்கார். பிரசாத், சொல்லுங்க, கோயம்பேட்டில் இருக்கிற பேருந்து வசதிகள் என்ன?
பிழைப்பு தேடி சென்னை வந்தவர்கள் இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் தான் அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு பயணித்து அவர்களுடைய உறவினர்களை சந்திப்பதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. சென்னையில் பணிபுரியக்கூடிய நிறையா நபர்களுக்கு வந்து இந்த ஒரு 5 நாள் விடுமுறை அப்படிங்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதை பயன்படுத்திக்கிட்டு அவங்க ஊருக்கு போகிறதுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு உதவிகரமாக இருக்கிறது இந்த சாலை மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகளும் ரயில் மார்க்கமாக செல்லக்கூடிய அந்த வசதிகளும் தான். இந்த வசதிகளை பயன்படுத்தி தான் ஒரு 12 மணி நேரம் டிராவல் பண்ணி அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட 400-500 மைல்களுக்கு மேலே, கிலோமீட்டர்களுக்கு மேலே பயணப்படக்கூடியவர்களுக்கு இந்த சாலை பேருந்து அப்படிங்கிறது மிகவும் வசதியாக கருதப்படுது. அந்த வகையில் சென்னையில் ஆதி காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு வாகன போக்குவரத்துக்கும் சரி, சாலை போக்குவரத்துக்கும் சரி மிகப்பெரிய அளவில் பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய வசதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த முதல்ல வந்து பயணிகளுக்கான டிக்கெட்டு தான். இந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகம் வந்து அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுருக்காங்க. அரசு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படுக்கை வசதி கொண்ட பேருந்து, குளிர்சாதன பேருந்து, அதற்கு பிறகு கிளாசிக் பேருந்து, அதற்கு பிறகு சாதாரண பேருந்து, இப்படி சீட்டு வகைப்படுத்தி ஒவ்வொரு வகையான சீட்டுக்கும் எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான பண்டிகை காலங்களில் தான் அவங்க பயணிகள் வந்து மிகப்பெரிய அளவில் சிரமத்துக்கு உள்ளாவாங்க. ஏன் அப்படின்னா அதிக அளவில் கட்டணம் வசூலிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடு இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் கவர்மெண்ட் இந்த மாதிரி அறிவிச்சாலும் இந்த வருடமும் அந்த டிக்கெட் கட்டணம் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது விவரமாக ஒரு பயணி இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். நீங்கள் எந்த ஊர் போகிறீங்க, எவ்வளோ டிக்கெட் சொல்கிறாங்க?
நான் சேலம் ட்ராவல் பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாமினலாக ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் எடுத்திங்கன்னா அங்கே ஒரு ஏசி ட்ராவல் எடுத்துக்கிட்டாலே ஒரு 1000 ரூபாயிலேருந்து தான் ஆரம்பிக்குது. நார்மல் பஸ்ஸு அது வந்து நார்மல் டைமில் கம்மியாக தான் இருக்கும். பட் இந்த டைமில் பார்த்து எல்லாருமே அப்போ தான் சம்பாதிக்கிறாங்க. பட் அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏசி பஸ்ஸஸே ஒரு 400லேருந்து 450 தான் நான் போகிற ஊருக்கு. அண்டு நிறைய பூத்ஸ் வச்சுருக்காங்க. மெயினாக ஆக்சுவலாக ஆப் யூஸ் பண்ணி தான் நிறைய பேர் பண்ணுறாங்க இப்போ இருக்கிற ட்ரெண்டில். பட் ஆப் யூஸ் பண்ணாதவங்களும் எனக்கு தெரிஞ்சு ஆஃப் ஆஃப் தான் இருக்காங்க. ஒரு ஜனத்தொகையில் ஒரு பாதி பாதி இருக்காங்க. அப்படி இருக்கவங்களுக்கு நிறைய அந்த பூத்ஸ் வந்து நான் பார்த்தேன்னா என்ட்ரிலேயே ஒரு 4-5 பூத் இருந்தது. ப்ளஸ் எல்லா சென்டர்ஸ்லேயுமே எல்லா ஸ்டாஃப்ஸ் உட்காந்துருக்காங்க. மெயினாக அதுதான் முக்கியம். ஏன்னா எல்லாருமே படிச்சிருக்கணும், எல்லாருமே ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஆப் யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். பட் என்ன கீழே இருக்கவங்களோ மக்கள் படிக்காதவங்களுக்குமே இந்த பூத்ஸ்லாம் நிறைய யூஸ் ஆகுன்றது.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
முதல் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இந்த மாதிரியான தகவல் பலகைகள்லாம் ஏற்கனவே நிறையா பேர் செஞ்சுருக்காங்க. இந்த அரசு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிறப்பாக வந்து இந்த சிறப்பு கணினி மையம், முன்பதிவு மையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நேரடியாக, அதாவது படித்த மக்களாகட்டும் படிக்காத மக்களாகட்டும், அவங்களும் பார்த்தீங்கன்னா நேரடியாக இங்கே டேரெக்டாக வந்து இந்த புக்கிங் அலுவலகத்தில் வந்து பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த இடத்துல வந்து புக் பண்ணி அவங்க இங்கேருந்து கிளம்புறதுக்கும் சரி, அங்கேருந்து அவங்க பொங்கலை கொண்டாடிட்டு ஊருக்கு வரும்போதும் இங்கே சென்னைக்கு திரும்பி ரிட்டர்ன் ஆகும்போதும் சரி, அவங்களுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளுமே வந்து பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அரசு சிறப்பு பேருந்துகளும் இங்கே சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு. போக்குவரத்து நெரிசல் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம்.
கோயம்பேட்டில் இருக்கும் போக்குவரத்து சேவைகளை பற்றி நமது செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்டோம். தொடர்ந்து சென்னை KK நகர் பேருந்து நிலையத்திலிருந்து நமது செய்தியாளர் செல்வகுமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். செல்வகுமார், சொல்லுங்க, அங்க இருக்கிற போக்குவரத்து ஏற்பாடுகள் பத்தி பதிவு செய்யுங்க.
கீர்த்தனா, பொங்கல் திருநாளை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு செல்பவர்களுக்கான சிறப்பு பேருந்து ஏற்பாடுகள் இங்கே செய்யப்பட்டிருக்கு. சென்னையில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 5 முக்கியமான இடங்களில் இந்த பேருந்து முக்கியமான இடங்களில் 5 இடங்களில் செய்யப்படுகிறது. தாம்பரம் சானிட்டோரியம் பேருந்து நிறுத்தம், மாதவரம் புதிய பேருந்து நிலையம், பூந்தமல்லி மற்றும் KK நகர் உள்ளிட்ட பேருந்து நிலையங்களிலிருந்து இந்த வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. தற்போது இன்று இங்கிருந்து பேருந்துகள் புறப்படுவதற்காக போக்குவரத்து துறையினர் வந்து சிறந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்காங்க. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கும் பொதுமக்கள் வந்து எளிதாக செல்வதற்கும் இங்கே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது பார்த்தீங்கன்னா நாம் இருக்கக்கூடிய KK நகரில் பார்த்தீங்கன்னா காலை முதல் இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா சுமார் 173 பேருந்துகள் இன்று மட்டும் இயக்கப்பட உள்ளது. இதில் இயக்கிய பேருந்துகள் பார்த்தீங்கன்னா சுமார் 70 பேருந்துகள் மேலே வந்து இன்றைக்கி இயக்கியிருக்காங்க. இப்போ வந்து கூட்டம் வந்து கொஞ்சம் குறைந்த அளவே இருக்கிறது. இன்று மாலைக்கு மேல் வந்து கூட்டம் அதிக அளவில் வரும். வழக்கம் போல் எப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த மாலை அளவில் வந்து கூட்டம் அதிகமாக வரும். இப்போ இன்று மட்டும் இல்லாமல் நாளை தொடர்ந்து அதிக அளவில் இங்கே கூட்டங்கள் வர இருப்பதால் வந்து பொதுமக்கள் குடிப்பதற்காக தண்ணீர் குவைகளை இங்கே வைக்கப்பட்டிருக்கு, தண்ணீர் குவளைகள் வைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கழிப்பிட வசதிகள், பெண்கள் செல்வதற்கான கழிப்பிட வசதிகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது கீர்த்தனா. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நாளை இந்த இடங்களுக்கு வந்து அதிக அளவில் மக்கள் வருது என்பதால் இந்த அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க காவல்துறையினரும் இந்த பகுதியில் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க கீர்த்தனா.